சென்னை. இந்தியாவில் மத்திய திட்டக்குழு 1950ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. நாட்டின் 5 ஆண்டு திட்டத்தை செயல்படுத்தும் நோக்கில் இந்த திட்டக்குழு உருவாக்கப்பட்டது. இந்த திட்டக்குழு ஆண்டுதோறும் கூடி நாட்டின் அடுத்தகட்ட வளர்ச்சி உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தி அதற்கேற்ற முடிவுகளை எடுத்து வந்தது. இதனிடையே 2015ஆம் ஆண்டு மத்திய திட்டக்குழு மாற்றப்பட்டு நிதி ஆயோக் அமைப்பாக உருவாக்கப்பட்டது. நிதி ஆயோக் தலைவராக பிரதமர் மோடி உள்ளார். நிதி ஆயோக்கின் கூட்டம் பிரதமர் தலைமையில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு ஜூலையில் டெல்லியில் இந்த கூட்டம் நடத்தப்பட்டது. ஆனால் மத்திய பட்ஜெட்டில் ஆந்திரா, பீகார் ஆகிய மாநிலங்களைத் தவிர வேறு மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்கவில்லை என்று குற்றம் சாட்டி தமிழகத்தின் முதல் அமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் கர்நாடகா, தெலுங்கானா, இமாச்சல பிரதேசம், கேரளா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள், டெல்லி, புதுச்சேரி யூனியன் பிரதேசங்களின் முதல் மந்திரிகள் அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் யாரும் அதில் பங்கேற்காத நிலையில் மேற்கு வங்காளத்தின் முதல் மந்திரி மம்தா பானர்ஜி மட்டும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். ஆனால் 5 நிமிடங்களுக்கு மேல் பேச வாய்ப்பு தரவில்லை என கூறி கூட்டத்திலிருந்து மம்தா பானர்ஜி வெளியேறினார். இந்நிலையில் நடப்பு நிதியாண்டிற்கான நிதி ஆயோக் கூட்டம் தலைநகர் டெல்லியில் 24ஆம் தேதி நடைபெற உள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க அனைத்து மாநில முதல் மந்திரிகளுக்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்தது. அந்த வகையில் நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழக முதல் அமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்கிறார். இந்நிலையில் பிரதமர் மோடி தலைமையிலான நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க முதல் அமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாளை 23ஆம் தேதி காலை 9:30 மணி அளவில் சென்னையிலிருந்து விமானம் மூலம் டெல்லி செல்கிறார். டெல்லியில் முதல் அமைச்சரை வரவேற்க டி.ஆர். பாலு, ஆ. ராசா, ஜெகத்ரட்சகன், எ.வ. வேலு உள்ளிட்ட தி.மு.க. முக்கிய பிரமுகர்கள் டெல்லி புறப்பட்டனர். மேலும் எம்.பி.க்கள், நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் இண்டிகோ, ஏர் இந்தியா விமானங்களில் டெல்லி செல்கின்றனர். நாளை இரவு டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் தங்கும் மு.க. ஸ்டாலின் நாளை மறுநாள் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கிறார். இந்த கூட்டத்தில் தமிழகத்திற்கு தேவையான நிதியை தரும்படி பிரதமர் மோடியிடம் முதல் அமைச்சர் வலியுறுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் அன்று மாலை முதல் அமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லியிலிருந்து விமானத்தில் புறப்பட்டு சென்னைக்கு வருகிறார்.